அனைவருக்கும் வணக்கம். நாம் காகபுஜண்டர் பெருநூல் காவியம் ஆயிரம் என்கிற நூலிலிருந்து பாடல்களை பார்த்து வருகிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு பாடல் எண் தொள்ளாயிரத்து நாற்பத்து ஆறிலிருந்து பார்க்கலாம். கடந்த பதிவிலே அகார கற்பம் என்று சொல்லக்கூடிய வாசியினுடைய சாதனை முறையின் மூலமாக என்னவெல்லாம் நிகழும் என்பதை பற்றி பார்த்திருந்தோம். வரும் பாடல்களும் அதன் தொடர்ச்சியாகவே வருகின்றன. இந்த பாடல் இப்படியாக தொடங்குகிறது. சொல்லுவார் இருவருடம் முடிந்ததானால் சூட்சாதி சூட்சமெல்லாம் தெரிந்து கொள்வான், வெல்லுவான் எவனையும் தான் ஞானியாவான், மெய்ஞானி இவன் என்றே பேர் பெற்று உய்வான், கல்லுப்போல் தேகமது இறுகி போகும், கனத்ததொரு எலும்புகளில் வாசி ஏறும், புல்லுப்போல் நரம்பெல்லாம் வலுத்து போகும், புதுமையுள்ள வாழையவள் பேசுவாளே. இந்த அகார கற்பம் என்கிற வகையிலே ஓராண்டு காலம் ஒருவர் துன்பங்களை சகித்து வென்றுவிட்டால் அடுத்த ஒரு வருட காலம் இது போன்ற தொந்தரவுகள் ஏதும் இருக்காது. மேலும் ஒரு வருடம் அகார கற்பம் என்கிற நிலையிலேயே இருக்கும்போது என்னவெல்லாம் மாற்றங்கள் ஏற்படுகிறது என்பதை சொல்லுகிறார். சொல்லுவார் இரு வருடம் முடிந்ததானால் சூட்சாதி சூட்சமெல்லாம் தெரிந்து கொள்வான். ஞானம் சம்பந்தப்பட்ட விடயங்களோ அல்லது உலகியல் சார்ந்ததோ ஜோதிடமோ வானவியலோ எதுவாக இருந்தாலும் எல்லா வகையான சூட்சுமங்களையும் உணர்ந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் அவனுக்குள்ளே கிளர்ந்து எழுகிறது. வெல்லுவான் யமனையும் தான். யமனையும் வெல்லுவான் என்றால் மரணம் என்பது அவனுக்கு இல்லாமல் போகிறது. அவன் மரணத்தை வென்றவனாக ஜீவன் முக்தனாக மாறிப்போகிறான். ஞானியாவான். ஞானம் என்றால் அறிவு என்று பொருள், அதாவது பேரறிவு. தெரியாத விஷயங்களே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எல்லா வகையான விஷயங்களிலும் முழுமையை எய்தக்கூடிய ஒரு ஞானியாக மாறுவான். மெய்ஞானி இவன் என்றே பேர் பெற்று உய்வான். இவன் மெய்ஞானி. மெய் என்பது உண்மை, உண்மையை கண்டறிந்தவன். அதாவது ஜனனம் மரணம் என்று சொல்லக்கூடியவற்றின் பேதாபேதங்களை உணர்ந்து அதன் உண்மைத்தன்மையை கண்டறிந்து நல்ல நிலையை பெற்று உய்யக்கூடிய தன்மையை பெற்றுவிட்டான் என்கிற காரணத்தால் இவன் மெய்ஞானி என்று பேர் பெற்று உய்வான், நல்ல நிலையை பெறுவான். கல்லு போல் தேகமது இறுகி போகும். தேகம் என்பது ஒரு பாறையைப் போல இறுகி நல்ல கடின தேகமாக மாறிப்போகும்.
கனத்ததொரு எலும்புகளில் வாசி ஏறும். எலும்புகளுக்குள்ளே இருக்கக்கூடிய மஜ்ஜைகளுக்குள்ளேயும் பிராணனாகப்பட்டது மேலே ஏறுவதால் உடல் முழுவதுமே பிராணமயமாகி பிராணதேகமாக அவனுடைய தேகம் மாறிப்போகும். புல்லுப்போல் நரம்பெல்லாம் வலுத்து போகும். புதுமையுள்ள வாளை அவள் பேசுவாளே. எலும்புகள் பிராணசக்தியை பெறுவதோடு அல்லாமல் நரம்புகள் நல்ல வலுவான ஒரு நிலையை எய்தி மொத்தத்தில் தேகம் என்பது வஜ்ரதேகமாக மாறிப்போகும். வாளை அவள் பேசுவாள் என்பதால் ஜீவசக்தியாகிய வாயு மிகப்பெரிய ஆற்றலை பெற்றுவிட்ட காரணத்தால் இந்த யோகியால் நிகழ்த்த இயலாதது என்பது எதுவுமே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய நிலையை எய்து விடுவார் என்று சொல்லுகிறார். பேசிடுவார். மூன்று வருடங்களானால் பிரபல்யமாயிருப்பான், சவம்போல் வாழ்வான், தூசில்லாதே இருப்பான், ஒருவரோடும் தூஷணமாய் ஒரு நாளும் பேச மாட்டான், ஆசில்லா காரியத்தை நினைக்க மாட்டான், அருமையோடு வாய் திறந்து சொல்ல மாட்டான், நாசி நுனி வட்டமதில் நோக்கங்கொள்வான், நாலு வருடங்கள் அதன் முறையை கேளே. இப்படியாக இந்த அகார கற்பம் என்கிற நிலையிலே மூன்று வருடங்களை அவன் கடத்திவிட்டான் என்றால் அப்பொழுது மிக பிரபலமானவனாக இருப்பான். அதாவது பெயர் பெற்ற யோகியாக மாறியிருப்பான். சவம்போல் வாழ்வான். சவம்போல் என்றால் விருப்பு வெறுப்பு என்கிற உணர்வுகளுக்கு இடங்கொடாமல் உடல் உயிர் என்கிறது மாத்திரமே இருக்கிறது என்கிற நிலையிலே எதிலுமே பிடிப்பில்லாமல் முழுமையாக ஒரு யோகியாக உலகியல் விஷயங்களிலோ அல்லது வேறு எதிலுமோ மிகப்பெரிய நாட்டங்கள் இல்லாதபடி தன்னை தனிமைப்படுத்தி கொண்டவனாக மாறியிருப்பான். ஒருவரோடும் பேச மாட்டான், தூஷணமாய் ஒரு நாளும் பேச மாட்டான். ஒருவரிடம் கோபப்படுவதோ அல்லது அவர் சொல்லக்கூடியவற்றை பற்றி அஞ்சுவதோ இது போன்ற நிலைகளே இருக்க மாட்டான். எதற்கும் உதவாத உலகியல் காரியங்களிலே நாட்டம் கொள்ள மாட்டான். ஆசில்லா காரியத்தை நினைக்க மாட்டான். அருமையோடு வாய் திறந்து சொல்ல மாட்டான். அங்கே அவனுக்கு பேச்சு நின்று போகிறது. மௌனம் என்கிற நிலைக்கு வந்து பேசாத பெருநிலையை எய்தி விடுகிறான். நாசி நுனி வட்டமதில் நோக்கம் கொள்வான். சுழுமுனை என்கிற இடத்தில் மட்டுமே அவனுடைய பார்வையும் கவனமும் இருக்கும். அந்த நிலையிலேயே யோக கணலோடு கூட அவன் இருப்பான். அது மாத்திரமல்ல, இந்த மூன்று ஆண்டுகளை கடந்து மேலும் ஒரு ஆண்டு காலத்திற்கு இது போலவே அகார கற்பம் என்கிற நிலையிலே சந்திரகலையின் நாட்டத்திலேயே அவன் இருக்க முடியும் என்றால் அப்பொழுது என்ன நடக்கும் என்பதை சொல்லுகிறார்.
செய்கை என்ன நாலு வருடங்களாகில் தினம் தினமும் யோகத்தின் மேலிருப்பான். ஐயமது நீங்கிவிடும், உடம்பு நோகும், ஆத்தாளை பூசிக்க அதுவும் போகும். வெயிலிலே ஒரு நாளும் தெரிய மாட்டான். வேதாந்த தாய்பதத்தை பூசித்து உய்வான். உய்யும் வகை யாவருக்கும் காட்டமாட்டான். உற்ற ஐந்தாம் வருடம் அதில் உண்மை பாரே. நான்காவது வருடம் இந்த அகார கற்பம் என்கிற சந்திரகலை நிலையிலே ஒருவன் இருக்கும்போது என்ன நிகழ்கிறது என்றால், தினந்தினமும் யோகத்தோடு கூடவே இருப்பான். யோகம் என்பது ஜீவசக்தியாகிய வாயுவை ஜீவனோடு கூட கலக்கச் செய்திருக்கக்கூடிய சேர்க்கை என்கிற நிலையே யோகம். அந்த யோக நிலை மாறாமல் இருப்பான். ஐயமது நீங்கிவிடும், உடம்பு நோகும். அவனுக்கு அங்கே சந்தேகங்கள் என்பவை எவையுமே எவையுமே இருக்க மாட்டா. உடலிலே ஒரு வகையான நோவும் தொந்தரவும் இருக்கும். ஆனால் அதுவும் தொடர்ச்சியாக வாசி சாதனையிலேயே இருக்கும்போது அதுவும் தீர்ந்து போய்விடும். வெயிலிலே ஒரு நாளும் தெரிய மாட்டான். சூரிய ஒளி படும்படி நடமாட மாட்டான். சூரிய ஒளி இவனுக்கு ஆகாது. ஆகவே சூரிய ஒளி படாமலேயே அவன் தனித்திருப்பான். வேதாந்த தாய்பதத்தை பூசித்து உய்வான். ஜீவசக்தியாகிய வாயுவோடு மட்டுமே நாட்டம் கொண்டிருப்பான். உய்யும் வகை யாவருக்கும் காட்ட மாட்டான். தான் கண்டறிந்து கொண்டு விட்ட இந்த வித்தையை மற்றவர்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய நிலையிலே கூட அவன் இருக்க மாட்டான். யாது காரணம்? அவன் மௌனியாகி இருப்பான், பேசாதவனாக இருப்பான், சவம் போல வெறுப்பு வெறுப்பு அற்றவனாக இருப்பான். அந்த நிலையிலே அவன் எதையும் யாருக்கும் சொல்லவும் மாட்டான். தான் கண்டறிந்துவிட்ட வித்தையின் விஷயங்களை பற்றி யாருக்கும் சொல்லிக் கொடுக்கவும் கூட மாட்டான். அந்த மாதிரியான ஒரு தனித்த நிலையிலே ஒரு யோகியானவன் மாறிப்போவான். உண்மையுடன் யாவருக்கும் நடந்து கொள்வான். உயர்வான காரியத்தை செய்து பார்ப்பான். தன்மையுடன் வகாரம் முதல் எல்லாம் செய்வான். தனித்திருப்பான். நரை திரையும் அற்றுப்போகும். நன்மையுடன் மலைவாசல் இருப்பம் கொள்வான். நானிலத்தோர் கண்ணுக்கு தோணமாட்டான். பன்மையுடன் வெறியன் போல் திரிவான். பின்பு பற்றுதலாய் ஆறு வருடங்கள் கேளே. இப்படியாக அகார கற்ப நிலையிலே ஐந்தாவது வருடத்தையும் அவன் நகர்த்துகிறான் என்றால் அப்பொழுது உயர்வான காரியத்தை செய்து பார்ப்பான், உண்மையாகவும் இருப்பான் என்று சொல்லுகிறார். வகாரம் முதல் எல்லாம் செய்வான். வகாரம் என்பது உலோகங்களை அதனுடைய இயல்பிலிருந்து மாற்றி ஒரு உலோகத்தை மற்றொரு உலோகமாக மாற்றக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய ஒரு வித்தைகளை வகார வித்தை என்று சொல்லுவோம். இந்த நிலையிலே மூலிகை, உலோகம், பற்பம், பாடாணம் என்பதாக எதை பற்றியுமே இவனுக்கு சர்வசாதாரணமான இயல்பான ஞானம் என்பது ஏற்பட்டு போய்விடும். அந்த அளவிற்கு மிகப்பெரிய ஆற்றல் பெற்றவனாக மாறிப்போயிருப்பான்.
உலகியலாரோடு ஒத்திருக்க மாட்டான், தனித்திருப்பான். நரை திரையும் அற்றுப்போகும். அவனுக்கு நரை திரை ஆகியவை அற்றுப்போகும். நரை என்பது தன்னுடைய கேசங்கள் கருமை நிறத்திலிருந்து வெண்மை நிறத்துக்கு மாறிப்போவது. திரை என்பது பார்வையிலே முதுமை காரணமாக ஏற்படக்கூடிய மங்கல், பார்வை குறைபாடுகள் ஆகியவை ஆகிய இந்த இரண்டு நரை திரை ஆகியவை இல்லாமல் போகும். நன்மையுடன் மலைவாசம் விருப்பம் கொள்வான். மலைகளிலே மலை குவடுகளுக்குள்ளே தங்கியிருக்கக்கூடிய ஆசைப்பட்டவனாக மனித அரவத்தை தவிர்த்து மனித சஞ்சாரம் இல்லாத மலைக்காடுகளிலே குகைகளுக்குள்ளே சென்று தங்கியிருக்க விருப்பம் கொள்வான். நானிலத்தோர் கண்ணுக்கு தோணமாட்டான். இந்த பூவுலக மாந்தர்கள் கண்ணில் படும்படியாக நடமாட மாட்டான். மனிதர்களை கண்டு ஒதுங்கிச் சென்று விடுவான். அந்த வகையிலே பன்மையுடன் வெறியன் போல் திரிவான். வெறியன் என்பது பித்து கொண்டவன், மனமயக்கம் கொண்டவன் போல எதிலுமே பற்றில்லாமல் சுற்றி திரிந்து கொண்டிருப்பான். பிறகு ஆறு வருடங்கள், அதாவது ஆறாவது வருடத்திலும் கூட இவன் இந்த அகார கற்பம் என்கிற நிலையை பயன்படுத்த பழகிவிட்டான் என்றால் அப்பொழுது என்ன ஆகிறது, அதையும் சொல்கிறார். கேளப்பா, ஆறு வருடங்களாகில் கெடியாக மலசலங்களும் பேதிக்கும். வாழப்பா கவனத்துக்கு உறுதியாகும். வருகுமே அமுதமது பெருகி காணும். நாளப்பா அமுதமது கொள்ள வேணும். நன்மையுடன் பூரணத்தை பணிய வேணும். ஆழப்பா தேசமெல்லாம் உன்னதாகும். அவனிதனில் பெயர் பெற்ற சித்தன் தானே. இந்த உலகத்திலே மிகப்பெரிய பெயரை பெற்ற ஒரு சித்தன் என்கிற நிலையிலே ஒரு பெரிய நிலையை அவன் எய்து விடுவான். அப்பேற்பட்ட ஒரு பெரிய பெயரும் புகழும் அவனுக்கு கிடைக்கும். மலஜலங்கள் பேதிக்கும். அவனுடைய சிறுநீர் மலம் போன்றவை கூட பேதிக்கும் என்பதால் அது முழுமையாக வகாரத்திற்கு ஆகக்கூடிய அளவிற்கு ஒரு சொர்ண தேகமாக அவனுடைய உடல் மாறி போய்விடும். கவனத்திற்கு உறுதியாகும். கவனம் பாய்வதற்கு, அதாவது இந்த உடலோடு கூட பற்பல அண்டங்களை சுற்றித் திரிய வேண்டும் என்றால் ஆகாய வெளியிலே பறந்து செல்லும் போது ஆகாயத்திலே பறந்து செல்லக்கூடிய காரணத்தால் வளிமண்டலம் இல்லாத இடத்திலும் கூட உடலோடு கூட பயணிக்கும் போது அங்கே ஏற்படக்கூடிய வெப்ப மாறுபாடுகள் காரணமாக உடலமாகப்பட்டது சிதிலமாகி போய்விடாமல் உடலுக்கு எந்த விதமான கேடும் ஏற்படாதபடி உடல் வஜ்ரதேகமாக மாறிப்போனதால் கவனம் பாய்வதற்கு ஏற்றதான ஒரு பக்குவமான உடலாக அவனுடைய உடல் மாறி போய்விடும் என்று சொல்லுகிறார். அமுதம் பெருகும். சிரசுக்குள்ளே இருந்து அமிர்தம் என்று சொல்லக்கூடியது இறங்கிக் கொண்டே இருக்கும்.
பூரணத்தை பணிய வேண்டும். பூரணம் என்பது தன்னுடைய நிலையிலே யோக சாதனத்தினுடைய உச்சத்தை அடைந்த ஒருவர் பூரணம் அடைந்துவிட்டதாக சொல்கிறோம். அந்த பூரணத்தை அடைந்தவனாக இருப்பான். தேசமெல்லாம் உன்னதாகும். இந்த நிலையிலே இது என்னுடைய நாடு என்கிற நிலையை தாண்டி எல்லா தேசங்களும் தனது தேசங்களே, இந்த உலகமே தனக்கு சொந்தம் என்பது போன்ற பரந்ததொரு மனோநிலை ஏற்பட்டுவிடும். அது மாத்திரமல்லாது இந்த அவனியிலே மிகப்பெரிய பெயர் பெற்ற சித்தன் என்பதாக அவர் மாறிவிடுவார். சித்தன் என்ற ஏழு வருடங்களானால் சிறுபிள்ளை தானாகும் மதலையாகும். அத்தனுட பாதமதை பூசை செய்யும் அம்பிகையும் வாழைதனை போற்றி வாழும். பித்தனென்றும் சொல்வார்கள், பித்தன் அல்ல, பெரும் பேற்றை அடைந்ததொரு சித்தனாகும். முத்தன் என்று பேறு பெற வெகுநாள் செல்லும் முடிவாக எட்டு வருடங்கள் தானே. ஏழாவது ஆண்டிலே இது போன்றதொரு வாசி கற்பத்திலே அவன் வாழ்ந்திருப்பானானால் ஒரு குழந்தையை போன்ற மனநிலையை கொண்டவனாக மாறிவிடுகிறான். அம்பிகை வாழையை போற்றி வாழக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அதாவது உமாதேவியின் பிரிய மகனாக இருந்த சுப்பிரமணியர் என்பதைப் போல ஒரு நல்ல நிலையை எய்து விடுவான். பித்தன் என்றும் சொல்வார்கள், பித்தன் அல்ல, ஒரு பைத்தியக்காரனைப் போல அவன் சுற்றி அலைந்து கொண்டிருப்பான். ஆனால் அவன் பைத்தியம் அல்ல, அவன் யாவற்றையும் கடந்து வென்றுவிட்ட சித்தன் என்கிற நிலையிலே இருப்பான். பெரும் பேற்றை அடைந்ததொரு சித்தனாகும். முத்தன் என்று பேறு பெற வெகுநாள் செல்லும் முடிவாக எட்டு வருடங்கள் தானே. எல்லாவற்றையும் கடந்து சித்தன் என்கிற நிலையை தாண்டி முத்தன், ஜீவன் முத்தன், முழுமை பெற்றவன் என்கிற நிலையை அடைவதற்கு இன்னும் நீண்ட காலமாகும். அதுவரை பொறுமையோடு கூட அவன் காரியம் செய்ய வேண்டியிருக்கும் என்று சொல்லுகிறார். தானே கேள், எட்டு வருடங்களாகில் தனியான குகைதனிலே இருக்கச் செய்யும். மாணார்கள் ஆசையெல்லாம் வெறுத்து காணும். மாநிலத்து பொருட்கள் எல்லாம் மசகமாகும். கோணாகவே இருந்து பூசித்து உய்வான். குறிப்பாக அமுதமுடன் பாலும் விட்டு தேனாகவே அருந்தித் திரிவான். பின்பு சீவனுக்கு சீவனாய் இருந்து உய்வானே. இப்படியாக அவன் வறந்து விட்டான் என்றால் குகைகளுக்குள்ளே சென்று தன்னை மறைத்து கொள்வான். மாணார்கள் ஆசையெல்லாம் வெறுத்து காணும். மனித வர்க்கத்தினருக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான எல்லா வகையான ஆசைகளும் அவனுக்கு இல்லாமல் போய்விடும்.
மாநிலத்து பொருட்கள் எல்லாம் மசகமாகும். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய பொன் பொருள் போன்ற போக போக்கியங்கள் எல்லாம் அவனுக்கு இது தேவையற்ற ஒன்று என்பதாக வெறுப்பை தரக்கூடிய ஒன்றாக மாறி அதிலே நாட்டமில்லாமல் செய்துவிடும். கோணாகவே இருந்து பூசி தூய்வான். சித்தர்களிலே ஒரு அரசனைப் போல இருந்து ஒரு பெரிய நிலையிலே இருப்பான். குறிப்பாக அமுதமுடன் பாலும் விட்டு தேனாகவே அருந்தி திரிவான். பாலிலே கருப்பஞ்சாற்றையும் தேனையும் கலந்து ஒருவன் உண்ணும் போது எப்படியான ஒரு சுவை இருக்குமோ அது போன்றதொரு அமிர்தத்தை சிரசிலே இருந்து அவன் பானம் செய்கிற காரணத்தால் அதுவே உயர்வாக இருக்கும்போது மற்றதெல்லாம் அற்பமாக போயிருக்கும். எதையும் தேவைப்படாமல் எதையும் விரும்பாமல் அவன் ஒதுங்கிய நிலையிலே போயிருப்பான் என்று சொல்லுகிறார். உய்வானேன் ஒன்பது வருடம் சென்றால் ஒரு வருடம் சட்டை செய்யான் ஒடுங்கி போவான். செய்காரியங்களையும் தேடமாட்டான். தேவிபதம் பூசிக்க மறக்க மாட்டான். மெய் வாய்மை தவறியே நடக்க மாட்டான். விரும்பிய ஒரு காரியத்தை செய்ய மாட்டான். எய்யாமல் காதவழி நடப்பான். பின்னும் இயல்பாக வாசி வசமாகும் தானே. ஒன்பது வருடங்களை இவன் கடத்தி விட்டான் என்று வைத்துக் கொள்வோம். அந்த நிலையிலே எவரையும் சட்டை செய்ய மாட்டான். எவரை பற்றியும் கண்டு கொள்ளாமல் அவன் போக்கிலே சென்று கொண்டிருப்பான். எந்த காரியத்தையும் செய்ய வேண்டும் என்பதற்காக எதையோ ஒன்றை தேடி அலைய மாட்டான். வாசி சாதனை மட்டுமே அவனுடைய வாழ்க்கையாக அதை மட்டுமே ரசித்தபடி அவனுடைய வாழ்நாள் கழிந்து கொண்டிருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் விரும்பி இதை செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தோடு செய்ய மாட்டான். விரும்பி ஒரு காரியத்தை செய்ய மாட்டான். எய்யாமல் காதவழி நடப்பான். எந்த விதமான சோர்வும் அசதியும் இல்லாமல் ஒரு காத தூரத்தை கூட சர்வசாதாரணமாக கடப்பான். ஒரு காதம் என்பது முப்பத்தி மூன்று மைல்களை கொண்டது. முப்பத்து மூன்று மைல்கள் தூரத்தை கூட அசராமல் நடந்தே செல்வான். அப்பொழுதும் அவனுக்கு எந்த விதமான சோர்வும் இருக்காது. இவ்வளவு நடந்திருந்தும் இவ்வளவு தூரம் களைப்பில்லாமல் நடந்திருந்தும் கூட வாசி வயப்பட்டுவிட்ட காரணத்தால் அவன் இயல்பாக வாசியோடு கூடவே இருந்து கொண்டிருப்பான். அவனுக்குள்ளே ஆயாசம் என்பது இல்லாமல் போயிருக்கும் என்று சொல்லுகிறார். ஆகுமே ஈரைந்து வருடமாகில் அவன் அமரிலோகத்தில் பழுக்கும் அப்பா. ஏகுமே தேக சட்டை ஒன்று வாங்கும். இனிமையுள்ள தேகமது பொன் போலாகும். பாகமுடன் தேக உப்பு மாறிப்போகும். பதமாகவே இருக்கலாகும். பதபாகமாகவே இருக்கலாகும். யோகமது பூரணந்தான் அறிய வேணும். உயர் பதினொன்று ஆண்டினுடைய பாகம் கேளே. இங்கே பத்து வருட காலம் அவன் இந்த நிலையிலே வாழ்ந்து விட்டான் என்றால் அவனுடைய அமுரி, அதாவது சிறுநீராகப்பட்டது, லோகத்தில் பழுக்கும். அவனுடைய சிறுநீரை எந்த உலோகத்தில் கொடுத்தாலும் அந்த உலோகங்கள் எல்லாம் சொர்ணமாக தங்கமாக மாறி போய்விடும். ஏகுமே தேக சட்டை ஒன்று வாங்கும். உடலிலே தோல் பாம்பிற்கு சட்டை கலருவது போல சட்டை கலன்று வந்து தேகம் தகத்தகாயமாக பொன் போல மாறிப்போகும். பாகமுடன் தேக உப்பு மாறிப்போகும். தேகத்திலே உப்பு பிடிதல் என்கிற நிலை இல்லாமல் மாறிப்போகும். உடல் கமகமக ஒரு வாசனையோடு கூட மிகச்சிறந்ததொரு ஜவ்வாது மனத்தோடு கூடிய ஒரு அற்புதமான தேகமாக மாறியிருக்கும். யோகமது பூரணந்தான் அறிய வேணும்.
இப்படியாக பரிபூர்ணமான யோகியாக மாறிவிட்டிருப்பான். சரி, பதினோரு வருடங்களை கடத்திவிட்டால் என்னவாகிறான்? வரிசை அது ஏதென்றால் சித்தனாவான். வாயினால் சொன்ன சொல்லு பலிக்க வேணும். உரிசையுடன் அறுவகைகள் வேண்டாதாகும். உயர் ஞான கேசரங்கள் தெரிவான். பின்னும் சரிசமமாய் யாவரையும் நினைப்பான். யோக சாதனமே கைக்கொள்வான். பெற்றோரோடு உரியதொரு சனங்களுடன் வாஞ்சை தள்ளி உம்பர்களோடு இணங்கியே வாழ்வான் பாரே. மேன்மை பெற்ற சித்தர் கூட்டத்திற்குள்ளே அவன் வந்து விடுவான். எப்பொழுது பதினோரு ஆண்டுகள் இவன் கழித்து விட்டிருந்தான் என்னும்போது வாயினால் சொன்ன சொல்லு பலிக்க வேண்டும். அந்த நிலையிலே அவன் எது சொன்னாலும் அது அத்தனையும் பலிக்கும் என்கிற நிலைக்கு வந்து விடுகிறான். உரிசையுடன் அறுவகைகள் வேண்டாதாகும். இந்த உலகிலே எந்த வகையான உணவையோ அல்லது உலகியல் விஷயங்களையோ தமக்கு வேண்டாம் என்பதாக மறுத்து ஒதுக்கிவிடக்கூடிய மனப்பக்குவத்தை எய்தியவனாக மாறியிருப்பான். உயர் ஞான கேசரங்கள் தெரிவான். ஞானத்தின் உச்சங்களை தொட்டிருப்பான். சகலத்தையும் அவன் அறிந்தவனாக இருப்பான். அது மட்டுமல்ல, சரிசமமாய் யாவரையும் நினைப்பான். எல்லா மனிதர்களையும் தன்னைப் போல ஒரு ஜீவர்களாக கருதுவானே அல்லாது பேதங்கள் என்கிற ஒரு நிலையிலே அவன் பார்க்காத ஒரு தன்மை வந்திருக்கும். உரியதொரு சனங்களுட வாஞ்சை தள்ளி உம்பர்களோடு இணங்கி வாழ்வான். உலகிலே இருக்கக்கூடிய சாமானிய மக்களோடு எந்த விதமான இணக்கத்தையும் காட்டாமல் வாசி நிலையிலே வென்றிருக்கக்கூடிய சித்தர் கூட்டத்தை அண்டி அந்த கூட்டத்திலே தன்னை ஒருவனாக இணைத்து கொண்டு சித்தரோடு சித்தராக மாறி இருந்திருப்பான் என்பதாக சொல்லுகிறார். இணக்கமுடன் பன்னிரண்டு வருடமானால் எப்பொழுதும் அழியாத தேகமாகும். கணப்பொழுதும் வெளியேறி தெரிய மாட்டான். சவ்வாது மணக்கும் அவன் தேகமெல்லாம். குணமாக நரை மயிரும் கருத்து போகும். குழந்தை போல் பதினாறு வயதுமாகும். மணமுடிக்கும் மாப்பிள்ளை போல் அழகு உண்டாகும். மகிழ்வாக குகைகளிலே வாழ்வான் பாரே. இப்படியாக பன்னிரண்டு ஆண்டுகள் இவன் அகார கற்பத்திலே வாழ்ந்து விட்டான் என்றால் அழியாத ஒரு தேகம் அவனுக்கு வாய்த்துவிடும். ஒரு கணப்பொழுது கூட வெளியிலே சுற்றித் திரிய மாட்டான். அவனுடைய உடலாகப்பட்டது ஜவ்வாது மணக்கும் அந்த மாதிரியான ஒரு மணமணப்பு, ஒரு சுகந்தம் அவனுடைய உடலிலே நிலவி இருக்கும். நரைமயிர்களெல்லாம் கருத்து போய் நல்ல அற்புத தேகம் வாய்த்திருக்கும். குழந்தை போல பதினாறு வயதாகும். குழந்தை போல பதினாறு வயதுமாகும். ஒரு பதினாறு வயது பாலகனைப் போல அவன் அற்புத அழகனாக இளைஞனாக மாறியிருப்பான். மணமுடிக்கும் மாப்பிள்ளை போல அழகுண்டாகும். ஒரு கல்யாண மாப்பிள்ளையைப் போல அப்படி ஒரு அற்புதமான அழகனாக மாறியிருப்பான். மகிழ்வாக குகைகளிலே வாழ்வான் பாரே. அவன் குகைகளுக்குள்ளே சென்று அந்த மாதிரியான ஒரு நல்ல நிலையிலே வாழக்கூடியவனாக மாறியிருப்பான். மிகச்சிறந்த யோகி என்கிற நிலையை அவன் எய்தியிருப்பான்.
பாரப்பா பன்னிரண்டு முடிந்ததானால் பாலகன் போல் ஒரு வயது தானுமாச்சு. நேரப்பா இருபத்து நான்கு சென்றால் நேர்மையுள்ள வயதும் ஈரண்டதாகும். சீரப்பா முப்பத்தி ஆறுமானால் சிறப்பாக மூன்று வயது ஆச்சு தப்போ. தாரப்பா பன்னிரண்டு கோர் வயதால் தான் பெருக்கி வயததுவே எண்ணிக்கொள்ளே. இப்படியாக ஒவ்வொரு பனிரெண்டு ஆண்டுகளாக கணக்கு செய்து பார்க்கும்போது ஒரு பனிரெண்டு வருடம் முடிந்தால் ஒரு வயது பாலகனைப் போல அவன் மாறி இருப்பான். மேலும் இரண்டு பனிரெண்டு ஆண்டுகள் நகர்ந்து விட்டால் இரண்டு வயது பாலகனைப் போல மாறியிருப்பான். இப்படியாக அவன் யோக நிலையிலே தன்னை முழுமையாக இளமை என்கிற நிலைக்கு கொண்டு சென்று அற்புத தேகம் கொண்டவனாக, மிகப்பெரிய ஒரு ஆற்றல் பெற்றவனாக, தன்னை உயர்த்தியவனாக இருப்பான். இப்படியாக ஒவ்வொரு பன்னிரண்டு ஆண்டுகளுக்கும் ஒரு வயது என்பதாக எண்ணிக்கொண்டு அவன் மிகப்பெரிய உச்சங்களை தொட்டவனாக மாறியிருப்பான் என்பதை சொல்லுகிறார். எண்ணியே பார்த்துக்கோ வயது நூறில் என்றாலும் கூடுவிட்டு கூடுவாய்வான். உன்னியே மூன்றுலகம் போய் வருவான். உற்றதொரு இடங்களிலே இருந்து வாழ்வான். திண்ணியனாய் அஷ்டகர்ம தொழில்கள் யாவும் செய்வானே அறுபத்து நான்கு சித்தும். புண்ணியனும் இவன்தானே என்போல் ஆவான். புகழான பேறு பெற்று வாழ்வான் பாரே. இப்படியாக ஒரு பனிரெண்டு ஆண்டுக்கு ஒரு வயது என்கிற வகையிலே வைத்து அவன் நூறு வயது என்கிற நிலையை எய்தி விட்டான் என்றால் கூடுவிட்டு கூடுவாயக்கூடிய அளவிற்கு அவனுக்கு ஆற்றல் வந்துவிடும் என்று சொல்லுகிறார். இதை படிக்கும் போதே நமக்கு மயக்கம் உண்டாகிறது, தலை கிறுகிறுப்பு உண்டாகிறது. ஒரு பனிரெண்டு ஆண்டு அவன் கற்பசாதனம் செய்திருந்தால் அவனுக்கு ஒரு வயது என்று சொல்லுகிறார். இப்படியாக நூறு ஆண்டுகள் என்றால் எத்தனை ஆண்டுகள் என்பதை எண்ணி பாருங்கள். பனிரெண்டு ஆண்டுகளை நூறாக பெருக்கி பாருங்கள். எங்கோ சென்று விடுகிறார்கள். நினைத்து பார்க்கவே இயலாத அளவிற்கு மிகப்பெரிய ஆற்றல் பெற்ற ஒரு நிலை என்றால் மரணமில்லாத ஒரு பெருவாழ்வு என்கிற நிலையை அவர்கள் எய்தியவர்களாக ஆகியிருக்கிறார்கள். இந்த இடத்திலே இந்த நிலையை எய்துவது என்பது அவ்வளவு ஒரு சுலபமான காரியமா என்று பார்க்கும்போது இவற்றையெல்லாம் சரி செய்து பார்ப்பதற்கு ஞானத்தந்தை சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளி செய்திருக்கக்கூடிய சித்த வித்தையை முறையாக பயின்றிருக்கும் போது மரணம் என்கிற ஒரு நிலை வாய்க்கக்கூடிய நிலையிலே அந்த இடத்திலே வாசியிலே கவனத்தை வைத்து மேல்கதியாக இருந்து ஜீவனை சிரசுக்குள்ளே ஒருவன் ஒடுக்கி கொண்டு விட்ட பிறகு அவனை முறையாக சமாதி கட்டி அவன் கழுத்து வரை திரு விபூதி மற்றும் வில்வம் துளசிகளை வைத்து சமாதி கட்டி வைத்திருக்கும் போது அந்த சமாதிக்குள்ளே அவன் தங்கியிருந்து பன்னிரண்டு ஆண்டுகளிலே ஜோதிமயமாகிறான். மேலும் மேலும் பனிரெண்டு பனிரெண்டு ஆண்டுகளாக நூறு முறை பனிரெண்டு ஆண்டுகளை தொடும்போது அவன் மிகப்பெரிய உச்சத்தை தொட்டவனாக மாறிவிடுகிறான். சமாதி கட்டி வைத்திருக்கக்கூடிய ஒருவர் மாண்டு விட்டார் என்று மற்றவர் நினைத்து கொண்டிருக்க அவன் உள்ளேயே அமர்ந்திருந்து இந்த கற்ப சாதனையை முடித்து மிகப்பெரிய ஆற்றல் கொண்டவனாக, கூடுவிட்டு கூடுவாயக்கூடிய ஆற்றலுடையவனாக சித்தனாக மாறி உம்பருக்குள்ளே உய்வு பெற்றவனாக இந்த உலகிலே சூட்சும தேகியாக ஜோதிமயத்தனாக மாறி இந்த உலகிலே மிகப்பெரிய ஆற்றல் கொண்ட சித்தர்கள் கூட்டத்திலே தன்னை ஒருவனாக இணைத்து கொண்டவனாக மாறிவிடுகிறான் என்றால் சமாதிக்கு சென்ற பிறகு எல்லாம் முடிந்துவிட்டது என்று அதற்கு பொருள் அல்ல. சமாதிக்கு பிறகுதான் அவனுடைய யோக வாழ்க்கையை தொடங்குகிறது என்பது இதன் மூலமாக நமக்கு தெளிவாக புலப்படுகிறது. என்றால் ஒரு யோகி தன்னை யோக சாதனத்திலே ஈடுபடுத்தி கொண்டு கற்ப சாதனை என்று சொல்லக்கூடிய முறையான வாசி சாதனையிலே ஒரு குறிப்பிட்ட கலையிலே மாத்திரம் தொடர்ச்சியாக தன்னை பயன்படுத்தி கொண்டிருக்கும் போது அவன் முறையாக பெரிய நிலையை பெற்று சித்தர் கூட்டத்திற்குள்ளே ஒருவனாக மாறுவதற்கு பனிரெண்டு பனிரெண்டு ஆண்டுகளாக ஒரு நூறு ஆண்டுகள், அதாவது ஆயிரத்து இருநூறு ஆண்டுகள் அவன் கழிந்தான பிறகுதான் அவன் முக்தி பெற்ற மிகப்பெரிய சித்தன் என்கிற நிலைக்கு வருகிறான். அந்த நிலையிலே அவன் கடவுளுக்கு இணையாக மாறிப்போகிறான். அந்த மாதிரியான நிலையை பெற்றவர்கள் என்னைப் போல மாறிவிடுவார்கள். அதாவது காகபுஜண்டராக இருக்கக்கூடிய என்னைப் போலவே நீங்களும் மாறிவிடுவீர்கள் என்பதைத்தான் இங்கே புஜண்டர் பெருமான் நமக்காக வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறார். என்றால் காகபுஜண்டர் இது போன்றதொரு காய காயசித்தியாகிய பயிற்சி முறைகளை எத்தனை முறை செய்திருந்தால் யுகங்களை கடந்தும் பற்பல யுகங்களை கடந்தும் அவர் இன்னமும் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதை உறுதியாக சொல்லுகிறார் என்றால் அந்த வகையிலே வேறு எந்த வகையிலும் எந்த சித்தர்களும் எய்தியிருக்காத அளவிற்கு மிகப்பெரிய உச்சத்தை அவர் தொட்டிருக்கிறார் என்பதையே நாம் இங்கே அறிய வேண்டியிருக்கிறது. அருமை சகோதர சகோதரிகளே, யோக வாழ்க்கை என்பது அற்ப சொற்பம் அல்ல. அது எளிதாக ஒரே ஒரு காரியத்தில் மாத்திரம் முடிந்துவிடக்கூடியதல்ல. ஒரு இயக்கத்திற்கு பிறகு அதன் பின்னராக தொடர்ச்சியாக வரக்கூடிய பரப்பல விஷயங்களை நாம் சந்திக்க வேண்டியிருக்கிறது. அந்த நிலையிலேதான் ஒருவன் உய்வு என்கிற நிலையை பெற்று மிகப்பெரிய சித்தர்களாக மாறியிருப்பான் என்பதை காகபுஜண்டர் பெருமான் நமக்கு சொல்லித் தருகிறார். இப்படியாக பனிரெண்டு பனிரெண்டு ஆண்டுகளாக ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகுதான் ஒருவன் கூடுவிட்டு கூடுபாயக்கூடிய நிலையை எய்துகிறான். அது மாத்திரமல்ல, மூன்று லோகமும் போய் வருவார் என்று சொல்லுகிறார். மூன்று உலகங்கள் என்று சொல்லுவதால் மனிதர்கள் வாழத்தக்கதாக இருக்கக்கூடிய மூன்று உலகங்களை கண்டறிந்து அந்த உலகங்களுக்கெல்லாம் சென்று வரக்கூடிய ஆற்றல் பெற்றவராக மாறிவிடுவார். உற்றதொரு இடங்களிலே இருந்து வாழ்வான். அங்கே எந்த இடம் தனக்கு தகுதியாக தெரிகிறதோ அந்தந்த உலகங்களிலே சென்று அங்கங்கே சில காலம் வாழ்ந்திருக்கக்கூடிய நிலையை பெற்றவராக மாறிப்போகிறார். திண்ணியனாய் அஷ்டகர்ம தொழில்கள் யாவும் செய்வான். அஷ்டகர்மம் என்று சொல்லக்கூடிய சகலவிதமான அனிமா மகிமா லகிமா கரிமா என்று சொல்லக்கூடிய அஷ்டகர்மங்களையும் செய்யக்கூடிய சித்தனாக மாறியிருப்பான். அது மட்டுமல்ல, புண்ணியனும் இவன்தானே என் போல் ஆவான். இவன் என்னை போன்றது ஒரு சித்தனாக மாறிப்போவான். எப்பொழுது நான் சொல்லியபடி அகார கற்பம் என்பதை சரியாக அவன் பயின்று வரும்போது இவனுக்கு இந்த வகையான நிலைகள் வாய்க்கிறது என்பதை சொல்லுகிறார்.
இவை எல்லாமே வாசியை கொண்டு செய்யக்கூடிய கற்பம், வாசி கற்பத்தின் மூலமாக வரக்கூடிய ஆற்றல்கள் என்பதாக புஜண்டர் தன்னுடைய அனுபவத்திலே இப்படி வரும் என்று சொல்லியிருக்கிறார். என்றால் இந்த பயிற்சியை செய்யும் போது மூலிகைகளையோ வேறு உலோகங்களையோ எதையுமே உண்ணச் சொல்லவில்லை. வாசியை மாத்திரமே வயப்படுத்துவதன் மூலமாக இப்பேர் கொத்ததொரு நிலையை அடைய முடியும் என்பதை வசிஷ்டர் கேட்க காகபுஜண்டர் பெருமான் சொல்லியதாகவே இந்த பதிவுகளை நாம் இங்கே பார்த்து கொண்டிருக்கிறோம். அருமை சகோதர சகோதரிகளே, மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.